அரஹர நம பார்வதீபதயே அரஹர மகாதேவா. அருளாளர்கள் அருள் உலா. ஒவ்வொரு மாதமும் அடியார் பெருமக்களுடைய அருள் உலாவை பார்த்துட்டு வரோம். இந்த அருள் உலாவில் பெருமானுடைய அடியார்கள், பெருமானை வழிபாடு பண்ணவர்கள், பெருமானுடைய அடியார்களை வழிபாடு பண்ணவர்கள், பெருமானுடைய அடியார்களுடைய அடியார்களை வழிபாடு பண்ணவர்கள், இப்படி பெருமான் பெருமான் பெருமான்னு பெருமானுடைய பாதத்தையே சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுடைய வரலாறுகள்லாம் அருள் உலால பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் தை மாதம் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு திருநீலகண்ட நாயனார் ஒரு நாயன்மார் வருகிறார். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் அப்படின்னு சொல்லி திருத்தொண்டர் தொகையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றி பாடுகிறார். சொல்ல திவ சிவன் திரு ஆணைதன் தூமொழி தோல் நசைய தொடங்கி தில்லை திருநீலகண்ட குயவனா குயவனாம் செய்தவனை அப்படின்னு சொல்லி திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் போற்றி துதிக்கிறார். விசேஷமான அடியவர். இந்த அடியார் பெருமக்களுடைய புகழ சொல்லக்கூடிய பாடல்ல ரெண்டாவதாக வரக்கூடிய அடியவர் தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கு அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இரண்டாவதே பதிவு பண்ணக்கூடிய உயர்ந்த அடியவர். தில்லையில், தில்லைனா சிதம்பரம், சிதம்பரத்தில் வாழ்ந்து வந்த குயவர் வம்சத்தை சேர்ந்தவர். இவருடைய புராணத்தை சொல்லும் பொழுது சேக்கிழார் பெருமான் நாற்பத்தி நாலு பாடல்களில் பதிவு செய்கிறார். தில்லை மூதூர் வெட்கோவர் குலத்தில் தோன்றிய குயவருடைய வம்சத்தில் பானைகள்லாம் சமைக்கக்கூடிய குயவர்களுடைய வம்சத்தில் வந்தவ. அந்த காலத்தில் எல்லா தொழில்கள் செய்யக்கூடியவாளும் சிவபக்தியோட சிவநெறியில் இருந்ததுனால தான் உலகத்தில் க்ஷேமமும் சௌக்கியமும் சந்தோஷமும் ஆனந்தமும் பரவியிருந்தது. விசேஷமான அடியவர். சிவன் அடியார்களுக்கெல்லாம் திருவோடு பண்ணி கொடுத்து அவர்கள் பாதக்கமலங்களை போற்றி வணங்குவார். அவர்கள் சிவனடியார்களுக்கு என்ன வேணுமோ செய்வார். சிதம்பரத்தில் மேற்கு பாகத்தில், கோவிலுக்கு மேற்கு பாகத்தில் வாசம் பண்ணிட்டு வர. இப்படி இருக்கும் பொழுது அவருக்கு ரத்தன சிலைன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியை கல்யாணம் பண்ணி வைக்கிறா. ரெண்டு பேரும் நல்லறம் நடத்துகிறா. இவருக்கு இல்லறத்தில் ரொம்ப ஈடுபாடு. அதனால் இவர் என்ன பண்ணுறார், பரத்தையரிட போகிறார். அப்படி பரத்தையர் இடத்துல போகிறதுனால இவர் சில நாட்கள் வீடு தங்குவதில்லை. இதை இந்த அம்மா தெரிஞ்சுட்ட உடனே ரத்தன சிலை என்ன பண்ணுறா, அவருக்கு கோபமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நல்ல குணம் இருக்கே, ஆனால் இவர் இப்படி இருக்காரேன்னு வருத்தப்படுறா. சிவநெறியில் தெய்வ நெறியில் இருக்கிறவாெல்லாம் ஒருவனுக்கு ஒருத்தின்னு தான் வாழணும், அந்த கட்டுப்பாடு இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய மதமாகப்பட்டது வெறும் பக்தி நெறியை உண்டி போதிக்கலை, கற்பு நெறியும் போதிக்கிறது. மனுஷன் எப்படி வாழணும், மனிதனுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கணும், எப்படி இல்லறம் நடத்தணும், இதெல்லாம் போதிக்கிறது தான் மதம். மதம்ன்றது வந்து வெறும் பக்தியை மட்டும் போதிக்கிறதில்ல. மாதிரி நம்மளுடைய விசேஷமான சனாதனமான மதமாகப்பட்டது தெய்வ நெறியும் போதிக்கிறது, வாழ்க்கை நெறியும் போதிக்கிறது, பக்தியையும் போதிக்கிறது. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் இது நிலைச்சு நிற்கிறது. எவ்வளவோ இன்னல்கள், எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ துன்பங்கள் இருந்தும் இன்னைக்கும் நிலைச்சி இருக்குன்னா இந்த அடியார் பெருமக்கள்லாம் செய்த தியாகம், இந்த அடியார் பெருமக்கள்லாம் தன்னலம் இல்லாமல் இறைவனையே நினைத்து தெய்வம் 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 பெருமான் பெருமான் பெருமான்னு வாழ்ந்ததுனால இந்த அடியார் பெருமக்களுடைய தியாகங்கள், அந்த தியாகங்கள் தான் இன்னைக்கும் இந்த சனாதனமான மதம் நிலைச்சு நிற்கிறதுக்கு காரணம். அப்படி பரத்தியர் இடத்துல போயிட்டு வரான்னு தெரிஞ்சின்ற உடனே இந்த அம்மா என்ன பண்ணுறா, அவர்கிட்டக்க எல்லா பணிவிடைகளும் செய்வாளே தரி தவிர கிட்டக்க போய் இருக்கிறதுன்றது வந்து தவிர்த்துண்டு வர்றார். அப்படி வந்துட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் இவர் துணைவியாரை போய் அணைக்கிறதுக்கு போகிறார். உடனே என்ன பண்ணுறா, என்னை நீங்கள் தொடாதீங்கோ, திருநீலகண்டத்து மேலே ஆணைன்னு சொல்லிவிடுறா. திருநீலகண்டம், ஏன்னா இந்த நாயனார் எப்பொழுதுமே திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்லுவார். எது கொடுத்தாலும் திருநீலகண்டம், சுவாமிக்கு போய் சேரட்டும், இந்த புண்ணியமும் சுவாமிக்கு போய் சேரட்டும் அப்படின்னு வாழ்க்கையை நடத்தினவா. அதனால் உயர்ந்த அந்த சிவன் பெருமானுடைய நாமத்தை சொன்னதுனால இவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறது. உடனே மனசுக்குள்ள ஒரு உறுதி எடுத்துக்கிறார். எம்மை தீண்டாதீர்னு சொன்னதுனால, திருநீலகண்டம் மீது ஆணைன்றதுனால இந்த உலகத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து பெண்களும், அவ சார்பாக இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுமே தொடக்கூடாது, யாரையும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரதத்தை மேற்கொண்டுறார். இப்படி விரதமாக இருக்கும் பொழுது வாழ்க்கை நகர்றது, இளமையெல்லாம் போயிடுறது, முதுமை வந்துடுறது. இந்த முதுமை வந்த பொழுது கூட யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது. அந்த வீட்டில் வேலை செய்கிறவாளுக்கு கூட விஷயம் தெரியாது. அதான் இல்லறம். ஆனால் இன்றைக்கி பார்த்தேன்னா ஏதாவது ஒரு சிறு சமாச்சாரமாக இருந்தாலும் உலகத்துக்கே தெரிஞ்சு போயிடுறது. அது மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாமெல்லாம் வாழ்ந்துன்னு இருக்கோம். இந்த உயர்ந்த அடியாவர்களுடைய பெருமையெல்லாம் கேட்டு உயர்ந்த அடியவர்களுடைய நெறியில் நாம் தியானம் பண்ணி சிந்தனை பண்ணி அந்த வழியில் போனோன்னா உலகத்தில் என்றைக்குமே அன்பும் பக்தியும் தான் இருக்கும். அப்படியே வாழ்ந்துட்டு வர்றது யாருக்கும் தெரியாது. இது மாதிரி இருக்கார். பெருமான் பார்க்கறார். பெருமானால் தாங்க முடியல. தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு சொல்லி வேதங்கள் தமிழ் மறைகள்லாம் கொண்டாடுறது. அப்பேற்பட்ட பெருமானுக்கு சங்கடமாக போயிடுறது. தன்னுடைய பெயர் சொல்லி அவ சொன்னதுனால ரெண்டு பேரும் திண்டிக்காமல் இவ்வளோ வருஷங்கள் வாழ்ந்து வராளே, ஒரே இடத்துல ஒரே அறைக்குள்ளே வாழ்ந்து வராளே, என்ன ஒரு உறுதி, என்ன ஒரு கட்டுப்பாடு. இந்த பெருமை உலகத்துக்கு தெரியணும்னு பெருமான் நினைக்கிறான். உடனே ஒரு வயதி வயோதிகருடைய வடிவத்தில் அவள் வீட்டுக்கு வரா. முதியவரை பார்த்தோடனே சிவனடியாராக இருக்கேன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு அவர் பாதம் வணங்கி அவருக்கு வழிபாடெல்லாம் பண்ணுறா. உடனே அந்த அடியவர் சொல்கிறார், அப்பா என்கிட்டக்க ஒரு அற்புதமான திருவோடு இருக்குது, அந்த ஓட்டை தரேன், இதை பத்திரமா வச்சுக்கோ, நான் திருப்பி வந்து கேட்கும் பொழுது இந்த ஓட்டை எனக்கு கொடுத்துரு, இந்த ஓட்டை நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அச்சமாக இருக்குது, அதனால் பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்கிறார். உடனே நாயன்மாரும் அந்த திருவோட்டை வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுட்டுருக்கா. இந்த அடியவரான பெருமான் தில்லை அம்பலத்துக்கு திருப்பி எழுந்தருளிடுறார். கொஞ்ச நாள் ஆறுது. தில்லை அம்பலத்தில் இருக்கக்கூடிய பெருமான் திருப்பி முதியோர் முதியவர் வடிவில் நாயன்மாருடைய இல்லத்தில் வரா. உடனே நாயன்மார் வரவேற்று, வாங்க வாங்க, உங்களுக்கு உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம், உங்களுடைய திருவோடு இது தரேன் சொல்லிட்டு உள்ளே போய் அந்த திருவோடை எடுக்கிறதுக்கோசரம் போய் பார்க்குறா. அவர் வச்ச கருவூலத்தில், கருவூலம்னு சொல்லி சொன்னோன்னா இப்போல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, கேஷ் பாக்ஸ், கேஷ் எல்லாம் வச்சுட்டு இருக்க ரூம்னு, பீரோன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி பாதுகாப்பான இடம். அங்கே போய் பார்க்குறா, அங்கே அந்த ஓடு இல்லை. உடனே அதிர்ச்சி ஆயிடுறது. வீடு முழுக்க தேடி பார்க்குறா. மனைவி மாவா மனைவிக்கும் தெரியறது, ரத்தன சிலையும் தேடி பார்க்குறா.
கிடைக்கல. என்ன பண்ணுறதுனே தெரியல. வாசலில் உட்காந்துட்டு இந்த முதியவர் குரல் கொடுக்குறார். என்னடாப்பா உள்ளே போனியே, வரவே இல்லையே, நீ வா வெளியே அப்படின்றார். உடனே நாயன்மார் பதற்றத்தோடு வந்து, சுவாமி நீங்கள் கொடுத்த திருவோடை காணலை, நான் புதிய ஓடு உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன், மன்னிச்சுங்கோ அப்படின்றார். உடனே அந்த முதியவருக்கு கோபம் வந்துடுறது. நீ பொய் சொல்கிறப்பா, என்னுடைய ஓட்டை மறைச்சிட்டு நீ பொய் சொல்கிற, நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த ஓடு இருந்ததுன்னா சகல செல்வங்களும் தரும், எல்லா விதமான செல்வங்களையும் கொடுக்கக்கூடியது, வள்ளல் மாதிரி அது அப்படின்னு நான் சொன்னேன், அதனால் நீ அதை மறைச்சிட்டு இல்லைன்னு பொய் சொல்கிற அப்படின்னு சத்தம் போடுறார். ஊரெல்லாம் கூடிடுறது. நாயன்மாருக்கு அவமானமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. ஆனால் அந்த முதியவர் விடுறா மாதிரி இல்லை. இவர் திருப்பி திருப்பி இல்லைன்றார், அவர் நீ பொய் சொல்கிறேன்றார். பார்த்தார் அந்த முதியவர் சொன்னார், இந்த தில்லைவாழந்தர்கள் சபைக்கு நான் இந்த பொது சபைக்கு இதை எடுத்துகிட்டு போகிறேன் வா சொல்லிட்டு நேராக கோயிலுக்கு போகிறா, சிதம்பரம் கோயிலுக்கு. அந்த காலத்திலெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்ததுன்னா தில்லைவாழ் அந்தனருடைய பொதுச்சபைக்கு போய் முறையிடுவா. அங்கே இருக்கக்கூடிய அந்தனவர்கள்லாம் அந்தணர்கள் எல்லாம் அதை விசாரித்து தகுந்த நீதியை வழங்குவா பெருமானுடைய சொரூபமாக. அதனால் அந்த தீட்சிதர்கள்லாம் என்ன பண்ணுறா, இந்த வழக்கை கேட்குறா. கேட்டுட்டு கடைசியாக சொல்கிறா திருநீலகண்ட நாயனாரை பார்த்து, அப்பா நீ பண்ணது தப்பு, ஒரு பொருள் கொடுத்தான்னா பத்திரமா வச்சுக்கணும், நீ தொலைச்சுட்ட, அதனால் அவர் என்ன சொல்கிறாரோ அதை நீ கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த முதியவர் வேடத்தில் இருந்த பெரியவர் சொல்கிறார், நீ உன்னுடைய பையனை பிடிச்சிண்டு குளத்தில் மூழ்கி சத்தியம் பண்ணணும் அப்படின்றார். உடனே நாயன்மார் சொல்கிறார், எனக்கு குழந்தை கிடையாது. உடனே நாயன்மார்கிட்ட முதியவர் சொல்கிறார், சரி பரவாயில்ல, உன்னுடைய மனைவி கைப்பிடிச்சுண்டு நீ குளத்தில் மூழ்கி சத்தியம் பண்ணு அப்படின்றார். உடனே இவர் அதுவும் முடியாதுன்றார். உடனே கோபமாயிடுறது. இந்த அந்தணர் சபையில் இருக்கிறவாள்லாம் சொல்கிறா, அப்பா நீ பண்ணுறது சரியில்லை, அவர் சத்தியம் தானே பண்ணி கொடுக்குறார், நீ பண்ணி கொடு, சத்தியம் தானே கேட்குறார், பண்ணி கொடு அப்படின்னு கேட்க சொல்கிறா. உடனே நாயன்மார் முன்னாடி நடந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்கிறார். இது மாதிரி ஆயிடுத்து என்னுடைய வாழ்க்கையில், நான் அதனால் அவளை பல வருட காலம் ஆயிடுத்து, என்னுடைய இளமையிலேருந்து நான் அவளை தொடர்றதில்லை அப்படின்னு சொல்லி நடந்த விருத்தங்கள்லாம் நடந்த கதைகள்லாம் சொல்கிறா. உடனே எல்லாருக்கும் ஆச்சரியமாயிடுறது. என்னடா அது, அந்யோன்ய தம்பதிகள்னு நாம் போட்டுட்டு இருந்தோமே, இவாளா இப்படி இருந்திருக்கா அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது.
அப்போது இந்த அந்தணர்கள்லாம் சொல்கிறா, பரவாயில்ல, ஒரு குச்சி எடுத்துக்கோ, அந்த குச்சியில் ஒரு முனையை நீ பிடிச்சிக்கோ, ஒரு முனையை உன் துணைவியார் பிடிச்சிக்கிட்டும், குளத்தில் மூழ்கி ஸ்நானம் பண்ணி சத்தியம் பண்ணுங்கோன்றா. உடனே ஒரு குச்சியை இந்த பக்கம் அவருடைய துணைவியாரும் அந்த பக்கம் நாயன்மாரும் பிடிச்சிட்டு குளத்தில் முழுகிறா. குளத்தில் மூழ்கி எழுந்துக்கும் பொழுது அவளுக்கு அந்த இளமை வந்துடுறது. அதனாலேயே அங்கே இருக்கக்கூடிய பெருமானுக்கு இளமையின் யாக்கினார்னு பேர். தாயார் பேர் வந்து இளமை நாயகின்னு பேர். சமஸ்க சமஸ்கிருதத்தில் சொல்லும் பொழுது யவனேஸ்வரர் யமுனாம்பாள்னு சொல்வார். ரொம்ப விசேஷமான கோவில். இன்றைக்கும் சிதம்பரம் கோவில்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் மேற்கு பாகத்தில் மேலகோபுரத்துக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இளமையாக்கினார் கோவில்னு பேர். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். என்றைக்குமே நாமெல்லாம் ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய மாதிரி விசேஷ தல ஸ்தலங்கள்லாம் தரிசனம் பண்ணிட்டு வரணும். அங்கே இருக்க பெருடைய பெருமானை போய் தரிசனம் பண்ணணும். பெருமானுக்கு சந்தோஷமாயிடும். நாம் நித்தம் போய் வழிபாடு பண்ணக்கூடிய பெருமாளுக்கும் இது மாதிரி ஸ்தலங்களில் விசேஷமாக இருக்கக்கூடிய பெருமாளை போய் தரிசனம் பண்ணும் பொழுது பல மடங்கு நூறு சக்தி நமக்கு கிடைக்கும். அதனால் அவசியம் தரிசனம் பண்ணணும். இந்த கோவிலில் ஒரு விசேஷம் என்னென்னா, கருவறைக்கு எதிர்த்த மாதிரி சுவாமிக்கு எதிர்க்க அர்த்த மண்டபத்தை ப அர்த்த மண்டபத்தில் வியாக்கிரபாதர் முனிவர் என்ற முனிவர் பெருமானை நோக்கி கை கூப்பிண்டு நின்றுருப்பா. சேஷஸ்தலம். அப்பேற்பட்ட திருநீலகண்ட நாயனாருடைய வாழ்க்கையில் பெரும் பகுதி நடந்த இடம், வாழ்க்கை பகுதி முழுக்க நடந்த இடமே சொல்லலாம். இந்த இடத்துல திருநீலகண்ட நாயனார் தை மாதம் விசாக நட்சத்திரம் தை இருபது மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பவனி வர. அவசியம் அவரை போய் தரிசனம் பண்ணோம். சில ஆலயங்களில் நாயன்மார்கள் சன்னதிலாம் இருக்காது. அப்படி இல்லைன்னா நான் கவலைப்பட வேண்டாம், பெருமானையே போய் வழிபாடு பண்ணலாம். ஏன்னா பெருமான் வேறு சிவ அடியார்கள் வேறுன்றது கிடையாது. அதனால் அவரை போய் தரிசனம் பண்ணலாம். இப்படி நாயன்மார் அந்த குளத்திலேருந்து எழுந்த உடனே ரெண்டு பேரும் கைப்பிடிச்சிட்டு இளமையோடு எழுந்துடுறா. பெருமான் விடையின் மேலே தாயாரோட தரிசனம் கொடுத்து எப்பேற்பட்ட ஒரு தியாக மனப்பான்மையோட சத்தியத்தோடு இந்த உலகத்தில் நீ வாழ்ந்த, உனக்கு ஆசீர்வாதங்கள். இந்த உலகத்தில் தர்மத்தை பண்ணிண்டு சிவதர்மம் பண்ணிண்டு சௌக்கியமாக என்னை வந்து சேரு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சுடுறா. பேர்பட்ட விசேஷமான அடியவர். அவரை நினச்சி வழிபாடு பண்ணணும். இல்லாத பட்சத்தில் பெருமானையே அடியவராக நினச்சி பிரார்த்தனை பண்ணிண்டா வாழ்க்கை சுகப்படும். இந்த கோவிலுக்கு முடிஞ்சால் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. இந்த கோவிலில் ஒரு விசேஷம் என்னென்னா, சில தம்பதிகளுக்கு வந்து கருத்து வேறுபாடு இருக்கும், கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பா. அப்பேற்பட்டவரெல்லாம் இந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணால்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுவான்னு சொல்லி சைவ உலகத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் அப்படி யாராவது தம்பதிகள் இருந்தால் அவசியம் இந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணுங்கோ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.